Hello viewers, Aaha Kalyanam new promo. மகா வந்து போலீஸ்கிட்ட, சார் நீங்கள் தப்பான ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க சார். என்ன தப்பு? பின்ன என்ன சார், நீங்கள் வந்து லஞ்சம் வாங்கிட்டு இவங்களை ரொம்பவே இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. போலீஸ் வேலையில் இப்படியெல்லாம் ரூல்ஸ் இல்லை சார்ன்றாங்க. இங்கே பாரு, என்ன ரொம்ப உத்தமன்னு சொல்லிட்டு பண்ணுறியா? உன் புருஷன் தப்பு பண்ணியிருக்கா, உள்ளே கூட்டு இருக்கோன்றாங்க. சார் என் புருஷன் தப்பு பண்ணலை சார், நீங்கள் தான் தேவையில்லாத இந்த மாதிரி காரியங்களை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சொன்னால் உங்களுக்கு கோவம் வருது சார், நீங்கள் தப்பான வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் மேலே இடத்துக்கு போனால் என்ன நடக்க தெரியல, என்ன நடக்க சொல்லுன்றாங்க. ஒன்றும் நடக்க முடியாதுன்றாங்க. இங்கே பாருங்க, நான் மேலே ஒரு வக்கீல் இருக்காங்களே சுசீலா மேடம், அவங்கள பார்த்து பேசினான்னு என்ன ஆகும் தெரியல. அப்படியா, அவங்கள பார்த்து பேசுவியா? இங்கே பாரு, அவங்கள பார்த்து உன்னை ஃபஸ்ட்டு பேச முடியுமான்றாங்க. அவங்கள எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, உனக்காக வந்து அவங்க பேசுவாங்களா, டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களா, அதெல்லாம் நடக்கிற காரியமா, நடத்தி காட்டுறேன் அப்படின்னு மகா சொல்லிட்டு போகிறாங்க. உடனே இந்த இன்ஸ்பெக்டர் வந்து அனாமிகா கால் பண்ணி இது மாதிரி மகா பேசுனாங்கன்ற விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ பெரிய ஆளாக போய் பார்த்து அவள் எப்படி பேசுவா, அவளை சும்மா உங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கா சரியா, அதெல்லாம் பெருசாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம், நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அனாமிகா சொல்கிறாங்க. அடுத்த ப்ரமோவில் நம்ம மகா என்ன செய்ய போகிறாங்க, இது எல்லாமே அனாமிகாவுடைய பிளான்னு தெரிஞ்சால் மகா அனாமிகாவுக்கு என்ன ஒரு பதிலடி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.